நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான வேலைவாய்ப்பு தகவல் தற்பொழுது செய்தித்தாளில் வெளிவந்துள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். Wanted, applications are invited for permanent post PG assistant economics, qualification MA economics, BEd, category general 10. Eligible candidate can apply on or before 18 September 2024. Contact the secretary, the Hindu Union Committee Higher Secondary School, Choolai, Chennai 600112. அதாவது the Hindu Union Committee Higher Secondary பள்ளியில் நிரந்தர முதுகலை பட்டதாரி பொருளியல் ஆசிரியருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கான கல்வித் தகுதி எம்ஏ எக்கனாமிக்ஸ் மற்றும் பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதற்கான கேட்டகரி, அதாவது வகுப்பு வாரியான இடஒதுக்கீட்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஜிடி ஜென்ரல் டேனுக்கு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதற்கு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் 18 செப்டம்பர் 2024இற்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி the secretary, the Hindu Union Committee Higher Secondary School, Choolai, Chennai 112. So இந்த முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ முதுகலை பொருளியல் பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.